Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஜோதிட ராசி பலன் அப்படின்னோடனே நீங்கள் கணிச்சிருப்பீங்க. ஆமாங்க, நாளை நாளுடைய ராசி பலனை தான் பார்க்க போகிறோம். நாளை நாளுடைய ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன நாள், என்ன கிழமை, கிழமையில் இருக்கக்கூடிய சிறப்பு என்ன, நாளை நாள் நாம் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படிங்கிறத முதல்ல ஷேர் பண்ணுறேன். அதை வந்து முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலை மாதத்துடைய ஐந்தாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய மூன்றாவது மாதமான தமிழ் மாதம் மூன்றாவது மாதம் ஆணி மாதத்துடைய இருபத்தி ஓராம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை சாதாரணமான நாள் கிடையாது. இதில் நாளை நாள் இன்னும் ரொம்ப சிறப்பான ஒரு நாளாக கருதப்படுது. அப்படி என்ன நாளை நாள் சிறப்பான நாள்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசையானது வருது. நாளை நாள் வரக்கூடிய அமாவாசை ஆணி மாதத்தில் வரக்கூடிய அசட அமாவாசை. இந்த அசட அமாவாசையில் பயங்கரமான பவர் இருக்குது. என்னன்னா திருவாதிரை நட்சத்திரத்தில் வருது. நாளைய இந்த நட்சத்திரத்தில் வரக்கூடிய அமாவாசையில் ஒரு நாள் வழிபாடு செய்தால் பன்னெண்டு வருட வழிபாடு செய்த பலன் வந்து கிடைக்கும். அதனால் நாளைய அமாவாசையை மிஸ் பண்ணிடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் நாளைய இந்த ஆணி மாத அமாவாசையானது பகல் பொழுதுல வரக்கூடிய கடைசி அமாவாசை. அதனால் இந்த அமாவாசையில் ஒவ்வொருவருமே நாம் திதி தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்கள் வழிபாடு செய்யணும். அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ நாளை நாள் வழிபாடு செய்ய வேண்டியது முன்னோர்களுக்கு. நாளைய இந்த அசட அமாவாசையை முன்னிட்டு நவக்கிரகங்களோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இதெல்லாம் நடக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதில் ஃபஸ்ட்டு எப்பயும் போல் தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு நாளை நாள் அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. ஸோ உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்னங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்குங்க. வழக்கமாக இந்த நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்கள, கண்டிப்பாக தொடர்ந்து பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்னங்கிறத தெரிஞ்சு பயன்பெறுங்க. வாங்க உங்களுக்கான தினசரி ராசி பலன் என்னங்கிறத பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை நண்பர்களுக்கும் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு அதிர்ஷ்டகரமான நாள் என்று சொல்லலாம். காரணம் என்னன்னா, நாளை நாள் உங்களுக்கு கிரகங்களில் சூரியனும் சந்திரனும் வலுவான ஒரே இதில் சந்திக்கிறாங்க. அந்த ஒரு காரணத்தினால நாளை நாள் உங்களுக்கு நண்பர்கள் வந்து நிறைய கிடைப்பாங்க. பழைய நண்பர்களுடைய சந்திப்பு, புதிய நண்பர்களுடைய சந்திப்பு, இந்த மாதிரி நண்பர்களுடைய சந்திப்பு நாளை நாள் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஏற்படும். ஸோ நாளை நாள் உங்களுக்கு நண்பர்களுடைய வட்டம் விரிவடையும். நண்பர்கள்கிட்ட மனவிட்டு பேசுறது, நண்பர்களோடு உங்களுக்கு பிடிச்ச இடங்களுக்கு செல்வது, நண்பர்களோடு பேசி பழகி நாளை நாள் கலகலன்னு இருக்கிற மாதிரி உங்களுக்கு நாளை நாள் வந்து ஒரு சூப்பராக இருக்கும், எக்ஸைட்மெண்ட்டோடு இருக்கும். நாளை நாளே உங்களுக்கு நண்பர்களுக்கான நாளாக அமைஞ்சிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பல நாள் கனவு நினைவாகிறதுக்கு நாளை நாள் நிறைய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஒவ்வொரு டைமும் நினைப்பீங்க, ஏதாவது ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்காதா அப்படின்ட்டு. அந்த வாய்ப்பு கிடைக்காதான்னு ஏங்கிட்டு இருந்த உங்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு நாளை நாள் கிடைக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு சிலருக்கு நீங்கள் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களா, அவங்களுக்கு நாளை நாள் கண்டிப்பாக வந்து உண்டு. அப்புறம் உடல்நிலையில் புதிய பொலிவோடு புத்துணர்வோடு காணப்படுவீங்க. நாளை அமாவாசையே உங்களை நீங்களே வந்து புதுசாக பார்க்குற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பெரியவர்களுடைய ஆலோசனைகள் உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ணக்கூடிய வேலைகளில் எந்த ஆலோசனையும் இல்லாமல் ஒரு மாதிரி மந்தமாக இருந்திருக்கும். ஆனால் நாளை நாள் மந்தமாக இருக்காது. நாளை நாள் பெரியவர்களுடைய ஆலோசனை கேட்டு மனதில் ஒரு விதமான தெளிவுகள் உண்டாகும். நாளை நாள் தெளிவுகள் பிறக்கக்கூடிய ஒரு நாள் என்று கூட சொல்லலாம். அதே போல் சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பங்கள் கூட உங்களுக்கு அகலும். அதே போல் வியாபாரத்தில் வந்து நல்ல முன்னேற்றமான வாய்ப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் புதுமையான எந்த விஷயங்களும் நாளை நாள் செய்யலாம். வியாபாரம் மட்டும் கிடையாது, உத்தியோகத்தில் கூட நாளை நாள் புதுமையான விஷயங்கள் எது வேணாலும் செய்யலாம். வாழ்க்கையிலையும் புதுமையான விஷயங்கள் செய்யலாம். நாளை நாள் எது செய்தாலும் முன்னேற்றமான வாய்ப்பு கிடைக்கும். நாளை நாளே உங்களுக்கு ஒரு ஆக்கப்பூர்வமான அதிர்ஷ்டகரமான நாள் என்று சொல்லலாம். நாளைய இந்த அதிர்ஷ்டகரமான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் ஊதா நிறம். அதிர்ஷ்ட எண் நாளை நாள் நான்கு. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் வடக்கு. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா நட்புகள் அதிகமாக அதிகரிக்கும். பூரட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா தெளிவு உண்டாகும். உத்தரட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா வாய்ப்புகள் கிடைக்கும். இப்படி தனுசு ராசிக்காரங்க நட்சத்திர வாரியாகவும் நாளை நாள் இப்படி தான் இருக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளைய வெள்ளிக்கிழமை இந்த அசட அமாவாசை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நடந்து பலனடைங்க. அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் ஷேர் பண்ண போகிறேன். மீத இருக்கக்கூடிய ஏனைய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு நாளை நாள் அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்கள் ராசிக்கு என்னங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. சவாலான பணிகளை செய்து முடிக்க முடியும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. சுபகாரியங்களை கலந்து கொள்ள முடியும். பூர்வீக பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழ்வீங்க. வாகன பழுதுகளை சரி செய்வீங்க. சிறுதூர பயணங்கள் புதிய வாய்ப்பு கிடைக்கும். மொத்தத்தில் நாளை நாள் கவனத்தோடு ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணணுங்க. அடுத்ததாக ரிஷபராசி. குடும்பத்தில் கலகலப்பான சூழல் அமையும். தோற்றப்பொழிவில் மாற்றம் ஏற்படும். நண்பர்களிடத்தில் அனுசரித்து செல்லும். மனதில் புதிய நம்பிக்கை பிறக்கும். தடைப்பட்ட வரவு கிடைக்கும். பார்வை தொடர்பான பிரச்சனை குறையும். விலகி சென்றவர்கள் விரும்பி வருவாங்க. சகோதரர்கள் வெளியில் அனுசரித்து செல்லும். நாளை நாள் ஆர்வம் இருந்த நாளுங்க. அடுத்ததான் மிதுன ராசி. சில விஷயங்களை அனுபவம் வெளிப்படும். பணியாளர்களிடத்தில் வீண் விரயங்கள் விவாதங்கள் தோன்றி மறையும்.
ஆரோக்கிய விஷயங்களில் கவனம் வேண்டும். உத்தியோகத்தில் புதுவிதமான சூழல் உண்டாகும். முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். வாக்குறுதி அளிக்கும்போது சிந்தித்து செயல்படணும். ஸோ நாளை நாள் நன்மை நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக கடகராசி. கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லணும். எதிர்பாராத செலவுகளால் நெருக்கடி உண்டாகும். கனிவான பேச்சுக்கள் வியாபாரத்தில் நன்மை தரும். பெருமொழி பேசக்கூடிய மக்களால் ஆதாயம் அடைவீங்க. செய்தொழில முயற்சிக்கேற்ப லாபம் கிடைக்கும். தர்ம காரியங்களில் ஈடுபாடு ஏற்படும். உத்தியோகத்தில் ஆர்வமின்மையான சூழல் ஏற்படும். நாளை நாள் வெற்றி நிறைந்த நாள். நெக்ஸ்ட் சிம்ம ராசி. உத்தியோகத்தில் சாதகமான சூழல் ஏற்படும். மனதளவில் உற்சாகம் பிறக்கும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். உடன் பிறந்தவர்கள் தேவைகள் நிறைவேற்றணும். அரசு வழி முயற்சிகள் ஆதாயம் அடைவீங்க. உயர்கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் ராசிக்கு முயற்சி நாளை நாள் வேண்டும். அடுத்ததாக கன்னிராசி. செயல்களில் இருந்து வந்த தடைகள் விலகும். வியாபாரத்தில் இருந்து வந்த சங்கடங்கள் விலகும். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையோடு இருப்பாங்க. வேலை விஷயமான பயணங்களை அலைச்சல் அதிகரிக்கும். வீடு மற்றும் வாகன பழுதுகளை சரி செய்யணும். வாழ்க்கை துணையுடைய எண்ணங்களை புரிந்து கொள்ளணும். நாளை நாள் ஜெய நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் துலா ராசி. தம்பதிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடு விலகும். நினைத்த பணிகளை செய்து முடிக்க முடியும். உடனிருப்பவர்களுடைய சுயரூபங்கள் வெளிப்படும். சகோதரர்கள் வகையில் காரிய அனுகூலம் ஏற்படும். பிள்ளைகள் தேவைகளை நிறைவேற்றி வைக்கணும். இறை சார்ந்த பிரார்த்தனைகள் கைகூடும். எதிர்பாராத சில செலவுகள் கடன்கள் அதிகரிக்கும். நாளை நாள் பரிவு வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட் விருச்சிக ராசி. திடீர் முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கணும். புதிய முயற்சிகளை ஆலோசனை வேண்டும். வாடிக்கையாளர்களிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளும். எதிர்பாராத சில பயணங்களால் ஒரு விதமான சோர்வு உண்டாகும். எதிலும் கோபமின்றி மற்றவர்களுடைய கருத்தை கேட்கணும். சில விஷயங்களை அனுபறிவை பயன்படுத்தணும். விரயங்களை தவிர்க்கணும். கனிவு வேண்டிய நாள். நெக்ஸ்ட் மகர ராசி. வழக்குகளில் சாதகமான சூழல் உண்டாகும். மனதளவில் சில முடிவுகள் எடுக்கணும். எதிர்பாராத உதவிகள் மூலம் மாற்றம் பிறக்கும். வியாபாரத்தில் நெளிவு சுழவுகளை புரிந்து கொள்ளும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்பு கிடைக்கும். பணிபுரியக்கூடிய இடத்துல இருந்து வந்த நெருக்கடி மறையும். யோகம் நிறைந்த நாள். நெக்ஸ்ட் கும்பராசி. பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். தேவைகளை பூர்த்தி செய்யணும். சிந்தனைகளில் குழப்பம் ஏற்படும். வியாபாரத்தில் சில சாதகமற்ற சூழல் தோன்றி மறையும். வருவாயிலிருந்து வந்த நெருக்கடி குறையும். சக ஊழியர்களிடத்தில் அனுசரித்து செல்லும். புதுமையான விஷயங்களை ஆர்வம் ஏற்படும். பக்தி நிறைந்த நாள். நெக்ஸ்ட் மீனராசி. அரசு வழியில் செயல்களில் தாமதம் உண்டாகும். தந்தை வழி உறவுகளில் சிறு சிறு சங்கடம் ஏற்படும். எதிர்பாராத சில செலவுகளால் சஞ்சலம் உண்டாகும். அதிரடியான சில செயல்கள் மூலம் மாற்றம் உண்டாகும். சக ஊழியர்கள் ஆதரவோடு செயல்படுவாங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படும். மகிழ்ச்சி நிறைந்த நாள். ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் அசட அமாவாசையில் நடந்து பலனடைங்க.
இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எப்பயும் போல தான் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் அவங்கவுங்க ராசிக்கு நாளை அசட அமாவாசை நாள் என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். டெய்லியும் உங்களுக்கான தினசரி ராசி பலனை தெரிஞ்சு பலனடையலாம். பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு புதிய வீடியோவோடு மீண்டும் வந்து உங்களை நாளைக்கு சந்திக்கிறேன். நன்றி.